அகத்தி இலையின் சாறு இரு துளிகளை மூக்கில் விட காய்ச்சல் குறையும். அகத்தி இலைச்சாறு 500 மில்லி, நல்லெண்ணெய் 500 மில்லி இரண்டையும் கலந்து பக்குவமாக காய்ச்சி பின் விளாமிச்ச வேர், சாம்பிராணி, கிச்சிலிக்கிழங்கு, கஸ்தூரி மஞ்சள் வகைக்கு 10 கிராம் தூளாக்கி எண்ணெயுடன் கலந்து வடிகட்டி வாரம் ஒரு நாள் வீதம் தலையில் தேய்த்து குளித்து வர பித்த நோய்கள் குணமடையும். தலைவலி தீரும். கண்களில் வெப்பமும் எரிச்சலும் நீங்கி குளிர்ச்சி பெறும். இலையை வாரம் ஒரு முறை கீரையாக சமைத்து உண்ணுவதால் உடல் சூடு, மலச்சிக்கல் நீங்கும். அகத்திப்பூவின் சாறை கண்ணில் விட கண் நோய்கள் குணமாகும். மரப்பட்டை மற்றும் வேர்ப்பட்டை குடிநீர் செய்து குடித்து வர அம்மை காய்ச்சல், கை கால் எரிச்சல், நெஞ்சு எரிச்சல், தாகம், நீர்க்கடுப்பு நீங்கும். அகத்தி வேர்ப்பட்டை ஊமத்தன் வேர் சம அளவு எடுத்து அரைத்து கீழ் வாயுவுக்கும் வாத வீக்கங்களுக்கும் பற்று போடலாம். எமது அனுபவத்தில் இரத்தத்தில் அதிகமாக இருப்பின் அகத்தி இலைச்சாறு தினமும் சிறிதளவு சாப்பிட்டு வந்தால் அளவு நன்றாக குறைகிறது. குறிப்பு: அகத்தி இலையுடன் உண்ணும் மருந்தின் குணத்தை கெடுப்பதால் மருந்து உண்ணும் போது அகத்தி கீரையை உபயோகிக்க கூடாது. மேலும் அடிக்கடி உண்டாலும் உடல் வழுத்து, உடல் வீக்கம், வயிற்றுக்கடுப்பு, கழிச்சல் போன்றவற்றை உண்டாக்கும். மருந்து உட்கொள்ளுவதற்கு முன் அகத்தி கீரை சாறு அல்லது கசாயம் முதல் நாள் உட்கொண்டு மறுநாள் மருந்து சாப்பிடலாம். எனவே அகத்தி இலையை வாரம் ஒரு முறை உண்டு வர மேற்கண்ட பிணிகள் நீங்கி ஆரோக்கியம் பெறலாம்.